ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். ஆம் பிரியமானவர்களே, நாளைய தினத்தை குறித்து, அதாவது எதிர்காலத்தை குறித்து ஒரு நாளும் ஒருபோதும் கவலைப்படாதிருங்கள். பொதுவாகவே எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். உங்களுக்கு என்னென்ன தேவை என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய எல்லா காரியங்களையும் அவர் பொறுப்பெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார். ஆகாயத்து பறவைகளை போஷிக்கிற தேவன், காட்டு புஷ்பங்களை எல்லாம் உடுத்து வைக்கிற தேவன், அவைகளை பார்க்கிலும் விசேஷித்தவர்களாய் அவருடைய சாயலாய் இருக்கிற அவருடைய சொந்த பிள்ளைகளாய் இருக்கிற உங்களை குறித்து அக்கறை இல்லாமல் இருப்பாரா? அப்படி இல்லை பிரியமானவர்களே. எல்லா சூழ்நிலையிலும் உங்களையும் என்னையும் வழி நடத்துவதற்கு, போஷிப்பதற்கு, பாதுகாப்பதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். ஆகினால் எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள் என்று ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். இந்த வசனத்தில் பார்க்கும் பொழுது நாளைக்காக கவலைப்படாதிருங்கள் என்கிற வார்த்தையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பயன்படுத்துகிறார். நாளை தினத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்கிறார். ஏனென்றால் நாளை நடக்கப் போவது நாம் அறியாத ஒன்றாக இருக்கிறது. ஆனால் ஒன்று நிச்சயம், நம் தேவன் நாளைய தினத்தை, அதாவது நம்முடைய எதிர்காலத்தை அவர் ஏற்கனவே முன்குறித்து வைத்திருக்கிறார். அது நிச்சயம் நன்மையாகத்தான் இருக்கும். அவர் ஏன் உங்களுக்கு தீமை செய்ய போகிறார்? நிச்சயம் நன்மையைத்தானே செய்வார். ஆகினால் எதிர்காலம் எப்படி இருக்குமோ, நாளை தினம் எப்படி இருக்குமோ, என் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து நான் யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட எண்ணங்களை உங்களை விட்டு அகற்றி விட்டு ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு நிம்மதியாக கடந்து செல்லுங்கள். யோபு இப்படி சொல்லுகிறார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று. யோபின் அந்த சூழ்நிலை எப்படி இருந்தது தெரியுமா?
எல்லாவற்றையும் இழந்து வெறுமையாய் காணப்பட்ட ஒரு நிலைமை, சரீரம் எல்லாம் பலவீனப்பட்டு போன நிலைமை, எல்லாராலும் பரிகசிக்கப்படுகிற நிலைமை. ஆனால் யோபு சொல்லுகிறார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். ஆம், யோபுவுக்கு ஆண்டவர் என்ன முன்குறித்து வைத்திருந்தார் தெரியுமா? இரட்டிப்பான ஆசீர்வாதங்கள். யோபு உயர்த்தப்பட்டார். எனக்கு அன்பானவர்களே, உங்களை குறித்தும் மேன்மையான எதிர்கால திட்டங்களை தேவன் வைத்திருக்கிறார். யோசேப்பின் எதிர்கால திட்டத்தை ஆண்டவர் ஏற்கனவே நியமித்து வைத்திருந்தார். ஆனால் சூழ்நிலைகள் அதற்கு சாதகமாக இல்லை. ஆனால் தேவன் நியமித்தது யோசேப்பின் வாழ்க்கையிலே நிறைவேறினது. உங்கள் வாழ்க்கையிலும் நிறைவேறும். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் அறிவுறுத்தி சொல்லுகிறது என்ன? நாளைய தினத்தை குறித்து, எதிர்காலத்தை குறித்து ஒரு நாளும் கவலைப்படாதிருங்கள். உங்கள் எதிர்காலத்தை தேவன் ஏற்கனவே முன்குறித்து வைத்திருக்கிறார். அது நிச்சயமாக நன்மையாகத்தான் இருக்கும், அது ஆசீர்வாதமாகத்தான் இருக்கும், அது உயர்வாகத்தான் இருக்கும். ஆகையினால் பிரியமானவர்களே, எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு நிகழ்கால சந்தோஷத்தை இழந்து விடாதிருங்கள். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழ கடவோம் என்ற வேத வாக்கியத்தின்படி தேவன் கொடுத்திருக்கிற இந்த நல்ல நாளிலே அவருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு அவருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். நாளைய தினம் ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறது, அது நிச்சயமாய் நன்மையாகவே இருக்கும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நாளைக்காக கவலைப்படாதிருங்கள் என்கிற வார்த்தையை இந்த காலை வேளையிலே எங்களுக்கு அனுப்பி, எதை குறித்தும் கவலைப்படாமல் நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற தேவன் என்கிற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் ஒரு யோபை போல, ஒரு யோசேப்பை போல நாங்கள் முன்னேறி செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்கள். ஆமேன்.